Hello viewers, welcome back to my channel Shreeja ulagam. இந்த வீடியோவில் நம்ம ப்ளவுஸுக்கு எப்படி body மெசர்மெண்ட் எடுக்கிறது அப்படின்றத பற்றி தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இப்போ நம்ம எடுக்கிற அளவு வந்து உங்களோட கஸ்டமருக்கோ இல்லை உங்களுக்கோ கூட நீங்கள் அளவு எடுத்தீங்கன்னா இதே மாதிரி தான் அளவு எடுக்கணும். இப்போ நம்ம எடுக்கிற அளவுகள் வந்து நார்மல் ப்ளவுஸுக்கும் கரெக்டாக இருக்கும், பிரின்சஸ் கட் ப்ளவுஸுக்கும் கரெக்டாக இருக்கும். அது மாதிரி தான் உங்களுக்கு நான் அளவு எடுக்க சொல்லித்தர போகிறேன். நீங்கள் எடுக்கிற அளவுகள் எல்லாத்தையுமே இந்த மாதிரி வந்து நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. அப்போ தான் கட்டிங் போடும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது எப்படி அளவெடுக்கணுங்கிறத பார்க்கலாம். நீங்கள் ப்ளவுஸுக்கு அளவெடுக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸோட லென்த் அளவெடுங்க. இப்போது அவங்களோட ஷோல்டரோட சென்டர்லேருந்து தான் நீங்கள் வந்து அளவெடுக்கணும். உங்கள் டேப்பை இந்த மாதிரி ஷோல்டரோட சென்டரில் வச்சுருங்க. வச்சுட்டு அவங்களுக்கு என்ன லென்த்து தேவைப்படுதோ, அவங்களுக்கு எது வரைக்கும் வச்சா கரெக்டாக இருக்குமோ அந்த லென்த்தை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். போய் உங்களுக்கு நான் 14 இன்ச் வைக்கிறேன். அந்த 14 இன்ச்சை வந்து நீங்கள் எடுத்து வச்சுருக்க நோட்டில் எழுதிக்கணும். நான் வந்து 14 இன்ச்சு லென்த் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து பேக் நெக் லென்த்து, அதே ஷோல்டர், அந்த ஷோல்டரோட சென்டர்லேயே உங்கள் டேப்பை வச்சுட்டு இவங்களோட நெக் எவ்வளோ வேணுன்றதை நீங்கள் இங்கேயே டிசைட் பண்ணணும். நீங்கள் பேக் நெக் லென்த் வந்து கண்டிப்பாக blouse ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே எடுத்து வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம லென்த்தை வச்சு தான் ஷோல்டர் வந்து ஃபால் ஆகாமல் இருக்கிறதுக்காக ஃபார்முலாஸ்லாம் யூஸ் பண்ணி ரெடி ஷோல்டர் அளவை கண்டுபிடிப்போம். அதனால் பேக் நெக் லென்த்தை வந்து ஃபஸ்ட் எடுத்து வச்சுக்கணும். நான் ஒரு 7 இன்ச்சு எடுத்துக்கிறேன். பேக் நெக் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் ஃப்ரண்ட் நெக் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி நேராக தான் வச்சு எடுக்கணும். இப்படி கிராஸெல்லாம் வச்சு எடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டீப் ஆகிடும் உங்களோட நெக்கு. அதனால் இப்படி எடுத்துக்கோங்க. நான் 7 இன்ச்சு எடுத்துக்கிறேன். அடுத்ததாக வந்து ஷோல்டர். ஷோல்டர் வந்து எப்படி எடுக்கணும் அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு கரெக்டாக அந்த ஸ்லீவும் ஷோல்டரும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல உங்கள் டேப்பை இந்த மாதிரி வைக்கணும். அதே மாதிரி இன்னும் உங்கள் ஷோல்டரும் உங்கள் ஸ்லீவும் ஜாயிண்ட் ஆகிற இன்னொரு இடம் இருக்கும் இல்லைங்களா, அது வரைக்கும் உங்கள் டேப்பை இப்படி வைக்கணும். இப்படி தான் வைக்கணும். இப்படி தூக்கியெல்லாம் வைக்க வேண்டாம். நார்மலாக வச்சிங்கனாலே உங்களுக்கு அந்த ஷோல்டர் அளவு தெரியும். இவங்க ஷோல்டர் அளவு 15 இன்ச்சு, நான் அந்த 15 அப்படி எடுத்துக்கிறேன். இப்போது ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து எடுத்துக்கலாம். இந்த ஆம்ஹோல் ரவுண்ட் எப்படி எடுக்கிறது அப்படின்னா அந்த ஷோல்டரை நம்ம முடிச்சிருப்போம் இல்லைங்களா. இப்போ 15 இன்ச்சுன்னு சொல்லி நம்ம இது வரைக்கும் முடிச்சிருப்போம். அந்த 15 இன்ச்சுலேயே உங்கள் டேப் இப்படி வச்சு அவங்களோட கைக்கு கீழே வரைக்கும் என்ன அளவு இருக்குன்னு சொல்லி இப்படி டேப்பை வச்சு நீங்கள் சுற்றிட்டே போகணும். அவங்க ட்ரெஸ் லூஸாக போட்டிருந்தாலும் நீங்கள் டைட் பண்ணி எடுத்துக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக தான் வரும். இப்போது இந்த மாதிரி வச்சு நான் எடுக்கிறதுல எனக்கு ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து 15 இன்ச் வருது. இந்த மாதிரி தான் உங்கள் ரவுண்ட் வந்து எடுக்கணும், ஆம்ஹோல் ரவுண்டு. அந்த 15 இன்ச்சை நான் எழுதிக்கிறேன். அடுத்ததாக இவங்களோட செஸ்ட் ரவுண்ட் வந்து எடுத்துக்கலாம். இப்போது நம்ம செஸ்ட் ரவுண்ட் அப்படின்னு என்ன சொல்கிறோன்னா அப்பர் செஸ்ட்டை தான் நம்ம செஸ்ட் ரவுண்டுன்னு சொல்கிறோம். உங்களோட பஸ்ட்டுக்கு மேலே இங்கே ஆம்ஹோலுக்கு கீழே இந்த இடம் தான் நம்ம அப்பர் செஸ்ட்னு சொல்லுவோம். இப்போ இதோட ரவுண்டை தான் நம்ம எடுக்கணும்.
டேப்பை கரெக்டாக வச்சு உங்களோட அப்பர் செஸ்ட் ரவுண்டை வந்து மார்க் பண்ணிக்கணும். அளவு எடுக்கும்போது இந்த மாதிரி சென்டர்லலாம் வச்சு எடுக்காமல் ப்ளவுஸோட சைடில் எடுங்க. நீங்கள் யாருக்கு அளவு எடுக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த மாதிரி சைடில் எடுக்கணும். இப்போது 37.5 இன்ச் வருது. இப்போ இதுதான் இவங்களோட அப்பர் செஸ்ட் ரவுண்டு. அடுத்து வந்து இவங்களோட பஸ்ட் ரவுண்டு. இந்த பஸ்ட் ரவுண்டு வந்து நம்மளுக்கு எதுக்கு அதிகமாக தேவைப்படும் அப்படின்னா, நம்மளுக்கு பிரின்சஸ் கட்டுக்கு, கத்தோரி ப்ளவுஸ்க்குலாம் நம்மளுக்கு இந்த பஸ்ட் ரவுண்டு வந்து கன்ஃபார்ம் தேவைப்படும். அது எப்படி எடுக்கணும்னா, இப்போது அப்பர் செஸ்ட்டுக்கு எடுத்த மாதிரியே தான். ஆனால் என்னென்னா, இப்போது இது வந்து பாடி ஃபார்முங்கிறதுனால நல்லா ஸ்டிஃபாக இருக்குது. இதுவே ஹியூமன் பாடியில் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த டேப் வந்து உள்ளே அமுங்கும். அந்த மாதிரி அமுங்காமல் ஸ்ட்ரெயிட்டாக உங்கள் பஸ்ட்டு எங்கே இருக்கோ அந்த ஷேப்பை வச்சு கரெக்டாக எடுக்கணும். இப்போ இவங்களுக்கு 38 இருக்குது. அந்த 38 இவங்களோட பஸ்ட்டு ரவுண்டு. அடுத்ததாக வந்து ஹிப் ரவுண்டு. blouse எங்கே முடியுதோ அதுதான் நம்ம ஹிப் ரவுண்டுன்னு சொல்லுவோம், வெயிஸ்ட் ரவுண்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பேக்கில் வந்து 14 இன்ச்சு எங்கே எடுத்தோமோ அதிலிருந்து தான் நம்ம இதை எடுக்கணும். இப்போ 14 இன்ச் வந்து எனக்கு இங்கே முடியுதுன்னா, இப்போது அங்கேருந்து தான் நான் என்னோட வெயிஸ்ட் ரவுண்டையும் எடுக்கணும். இப்போது 31.5 இன்ச்சு இருக்குது என்னோட வெயிஸ்ட் ரவுண்டு. இப்போ நான் அதை எடுத்துக்கிறேன். அடுத்து முக்கியமானது வந்து இந்த கிராஸ் தான். எல்லாருக்குமே வந்து இந்த கை தூக்கும் போது blouse சேர்ந்து தூக்குதுன்ற பிரச்சனை வருது இல்லைங்களா, அது வந்து முக்கியமான காரணம் இந்த இடம் தான். நீங்கள் இந்த ஃப்ரண்ட்டு கிராஸ் லென்த்தை கரெக்டாக எடுக்கலை அப்படின்னா உங்களுக்கு blouse வந்து மேலே தூக்குற பிரச்சனை இருக்கும். அப்புறம் பஸ்ட்டை வந்து நல்லா அழுத்துது blouse அப்படின்ற பிரச்சனைக்கும் இதுதான் காரணம். நீங்கள் இந்த கிராஸ் லென்த்தை வந்து கரெக்டாக எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ளவுஸில் வர பிரச்சனைகள் எல்லாம் இருக்காது. மேக்ஸிமம் அதிக பேருக்கு வர பிரச்சனை வந்து இந்த கிராஸ் லென்த்து தான். அது எப்படி எடுக்கணுங்கிறத சொல்கிறேன். இந்த ஷோல்டரோட சென்டரில் இப்படி உங்களோட டேப்பை வச்சுட்டு இங்கே நிப்பிள் பாயிண்ட் வருதுன்னா அதை கிராஸ் பண்ணி போகணும். ஹியூமன் பாடிக்கு நல்லா இந்த இப்போ 38 சைஸ் இருக்குது இந்த blouse அப்படின்னா ஹியூமன் பாடியில் அவங்களோட பஸ்ட் அளவு வந்து பெருசாக இருக்கும். அப்படி இருக்கும்போது சரிதான், இந்த நிப்பிள் பாயிண்ட்டை கிராஸ் பண்ணி உங்கள் டேப்பு போயிட்டு அவங்க பஸ்ட்டு உள்ள வரைக்கும் இப்படி ஃபிங்கர் வச்சு நீங்கள் பார்க்கணும். நல்லா உள்ளே தள்ளி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14 இன்ச்சோ இல்லை 15 இன்ச்சோ எவ்வளோ வருதோ நீங்கள் அதை தான் எடுக்கணும். இப்போ நான் உள்ள வரைக்கும் எடுத்தனாலும் எனக்கு வந்து இங்கே 13 இன்ச்சு இருக்குது. இப்போ அந்த 13 இன்ச்சை தான் நான் வந்து எழுதணும். அடுத்ததாக வந்து அவங்க அப்பெக்ஸ் லென்த்து, அதாவது இந்த ஷோல்டரில் வந்து உங்களோட டேப் அப்படியே எடுக்காமல் இந்த லென்த்து பார்த்தோம் இல்லைங்களா, அதுலேருந்து அப்படியே டேப்பை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த நிப்பிள் பாயிண்ட் எங்கே இருக்கோ நீங்கள் அது வரைக்கும் இந்த டேப்பை வச்சு அளக்கணும். இந்த நிப்பிள் பாயிண்ட் வர இடத்துல தான் உங்களோட அளவு வந்து எடுக்கணும். இப்போ 9.5 இன்ச்சு உங்களோட நிப்பிள் பாயிண்டில் இருக்குது. நான் அந்த 9.5 இன்ச்சை வந்து எடுத்துக்கிறேன்.
அடுத்து வந்து அபெக்ஸ் டு அபெக்ஸ் லென்த்து, இதுக்கான அளவு வந்து எவ்வளோன்னு சொல்லி எடுக்கணும். அப்போதான் நம்ம ஊக்குப்பட்டி அண்ட் ஐப்பட்டி ரெண்டுமே தைச்சதுக்கப்புறமும் இந்த ரெண்டு அளவு கரெக்டாக இருந்தால் தான் பிரின்சஸ் கட் ப்ளவுஸாக இருந்தாலும் நம்மளுக்கு ஷேப் கரெக்டாக வரும். நார்மல் ப்ளவுஸாக இருந்தாலும் அந்த கப்புக்கு தேவையான அளவு வந்து நம்மளுக்கு ஸ்பேஸ் கிடைக்கும். இப்போ இங்கே 9.5 இன்ச் எடுத்தோமா, இந்த 9.5 இன்ச்சில் இந்த நிப்பிள் பாயிண்ட்ல இருந்து அந்த பக்கம் இருக்கிற நிப்பிள் பாயிண்ட் வரைக்கும் என்ன அளவு இருக்குன்னு சொல்லி இப்படி அளக்கணும். 8.25 இன்ச் இருக்குது. அந்த 8.25 இன்ச்சு தான் இப்போ நான் எழுதணும். அடுத்ததாக வந்து ஸ்லீவ் லென்த்து, அப்புறம் ஸ்லீவ் வித்து. இப்போ இவங்களுக்கு கை இல்லை, அதனால் நான் எடுக்கலை. உங்களோட கைக்கு எப்படி எடுக்கணும்னு சொல்கிறேன். இந்த ஷோல்டர்லேருந்து உங்கள் டேப் எப்படி வச்சுக்கோங்க. நம்ம ஷோல்டர் எங்கே முடிச்சோமோ அங்கே உங்கள் டேப்பை வச்சுட்டு உங்களுக்கு லென்த் எவ்வளோ வேணுமோ நீங்கள் இப்படி எடுத்துக்கலாம். 12 இன்ச் வரைக்கும் நம்மளுக்கு எல்போ ஸ்லீவுக்கு வரும். அதுக்கு மேலே ஸ்லீவ் போச்சு அப்படின்னா உங்கள் கையை வந்து இந்த மாதிரி மடித்து இங்கேருந்து 12 இன்ச் இருக்குது அப்படின்னா இப்படி தான் நீங்கள் அளவெடுக்கணும். அதே மாதிரி உங்கள் ஸ்லீவ் வந்து இப்போது 8 இன்ச்சில் முடியுது அப்படின்னா 8 இன்ச்சு எங்கே முடியுதோ அந்த இடத்துல வந்து நீங்கள் டேப்பை இப்படி பண்ணி அந்த கையோட சுற்றளவு எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கினா தான் கைக்கு வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம blouse தைக்கிறதுக்கு தேவையான அளவுகள் எல்லாமே நம்ம இவங்க உடம்புலேருந்து எடுத்துட்டோம். நம்ம எடுத்திருக்க எல்லா அளவுகளுமே ரெடி அளவு தான். இதுக்கு தான் நீங்கள் தையலுக்கான அளவு வச்சு தைக்கணும். அப்படி தைச்சிங்க அப்படின்னா உங்களோட blouse வந்து ரொம்ப ஃபிட்டாக கரெக்டாக இருக்கும். நான் சொல்லி கொடுத்த மாதிரி நீங்களும் அளவு எடுத்து தச்சு பாருங்க. இதே மெத்தடில் தான் அளவு எல்லாமே எடுக்கணும். யாருக்கு அளவு எடுக்கிறதா இருந்தாலும் இப்போ சொல்லி கொடுத்த மெத்தடில் தான் நீங்கள் அளவு எடுக்கணும். அப்போ தான் blouse வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.